ரொம்ப நெகிழ்ச்சியா, மகிழ்ச்சியா, அதிர்ச்சியா நான் இத்தனை விதமான மாற்றங்களோடு இத்தனை விதமான உணர்வுகளை இன்னைக்கு அனுபவிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வழக்கமாக காலைல எழுந்திரிச்சா ஒரே பரபரப்பு இருந்தால், இப்போ இருக்கும்போது கூட பரபரப்பாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் உடைச்சு என்னை இப்படி ஒரு ஷோவில் கொண்டு வந்து உட்கார வச்சதுக்கு முதல்ல உங்கள் எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா நிறைய நாள் எனக்குள்ள தோணி இருக்கு, ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா. ஏன்னா ஒருத்தன் டெலிஃபோன் கம்பத்தில் ஏறி சாகுறான், ஒருத்தன் பார்த்தா மது விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பையன் போய் ரோட்ல உட்கார்றான். இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை தான், ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா வந்துடாதா வந்துடாதான்னு தான் ஒவ்வொரு படைப்புலையுமே பண்ணிட்டு இருப்பேன். அந்த மாற்றத்தை 65 ஆண்டுகள் கழிச்சு இப்ப நான் பார்த்தேன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்றதுக்காக கூடின கூட்டம் இல்லை அது, அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கு. நாம் ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஏமாற்றப்பட்டு இருக்கோம், எல்லாம் நமக்கு தெரிஞ்சே நம்ம ஏமாந்துக்கிட்டே இருந்து ஏமாந்துக்கிட்டே இருந்து ஒரு பாயிண்ட்ல வெடிச்ச கூட்டம் தான் அது. எனக்கு இளைஞர்கள் எந்திரிச்சிட்டாங்கன்னு உடனே அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஊர் ஊரா போனேன் நான், அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா இந்த மாற்றம் தான். ஏன்னா இந்த மாற்றத்தை வைத்து, இந்த எழுச்சியை வைத்து இன்னும் நம்ம காப்பாற்றப்பட வேண்டியது நிறைய இருக்கு. விவசாயத்தை காப்பாற்றணும், இன்னொரு விவசாயி சாகக்கூடாது, நம்ம நீர்நிலைகளை கட்டுப்படுத்தணும், விடக்கூடாது. என்னன்னா இதுதான் இதுக்கு முந்தைய தலைமுறை பாதுகாத்து பொக்கிஷமா நம்மகிட்ட கொடுத்தாங்க. நம்ம அதை பாதுகாத்து அடுத்த தலைமுறை கொடுக்கணும் அப்படின்ற பொறுப்பு இல்லாம இப்ப பாதுகாக்கப்பட வேண்டியவங்களாம் பாதுகாக்காம விட்டுட்டாங்க. ஆனா இப்ப இளைஞர்கள் அதை கையில் எடுத்திருக்கீங்க. 87 வகையான நாட்டு மாடுகள் இருந்துச்சு நம்ம கிட்ட. ஒவ்வொரு மாடுக்கும் ஒரு மருத்துவ குணம் இருந்தது. நமக்கு உடம்பு சரியில்லையா, மஞ்சக்காமாலையா, இதுவா அதுவா, இந்த மாட்டு பாலை குடி, இந்த மாட்டு, எல்லாமே மருத்துவ குணம். 1856 வெள்ளைக்காரன் உள்ள வந்த உடனே முதல்ல பார்த்து வியந்தது நம்ம விவசாயத்தையும் நம்ம மாடுகளையும் பார்த்து. ஒரு நாளைக்கு 30,000 மாடுகளை கொண்டிருக்கான். 30,000 மாடுகளை கொண்டிருக்கான். அதற்கு பிறகு வேற வேற மாதிரி ஏதாவது மாடுகளை எல்லாம் எடுத்துட்டு டிராக்டர் வர்ற காலகட்டம் எனக்கு தெரியும். எங்க வீட்டுல 5 செட்டு மாடு இருக்கும், 5 மாட்டு வண்டி இருக்கும். எங்க ஐயா அப்படி உட்கார்ந்துட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து அந்த பருத்தி கொட்டையை வச்சுட்டு அப்படி உட்கார்ந்தா ரெண்டு வந்து சாப்பிடும். சாப்பிடும்போது அப்படியே ரைட்டு, மூத்தவர் போங்க, அடுத்தவர் வர சொல்லு அப்படின்னு சொல்லி இப்படி இருந்தது வீடு. ஒரு காலகட்டத்தில் டிராக்டர் உள்ள வருது. டிராக்டர் உள்ள வரும்போது அதிக விலை கொடுத்து மாடுகளை வாங்குறாங்க. மாடுகளை வாங்கி கேரளாவுக்கு அடிமாடை அனுப்புறாங்க. முதல் செட்டு மாடை வித்துட்டு 3 நாள் தூங்காம இருந்தார். போகுது போகுது, வெறும் மாட்டு வண்டி மட்டும் நிக்குது. அது நின்று அப்படியே அந்த அச்சு போய் இது போய் இது போய் அது அப்படியே போயிடுது. டிராக்டர் உள்ள வருது. இப்படிதான் நம்மளே இழந்துகிட்டே வந்துகிட்டே இருந்தோம். இப்பதான் எதுவுமே இல்லை, வேற வழியே இல்லைன்னு மொத்தமா திரும்பி இருக்கும். நமக்கு எதுக்கு நமக்கு எதுக்குன்னு தாண்டி தாண்டி போனோம். இப்ப தாண்ட முடியாத அளவுக்கு குப்பை சேர்ந்துருச்சு. குப்பையை கிளீன் பண்ணாதான் அடுத்த ஸ்டெப் வைக்க முடியுன்ற நிலைமைக்கு வந்திருக்கும். 87 வகையான மாடு ரொம்ப வியப்பா இருந்துச்சு அந்த ஆய்வெல்லாம் எடுத்து பார்க்கும்போது. அத்தை கருப்பன், இப்ப நம்ம போஸ்டர்ல போடுவோம், அத்தை கருப்பன், அனரிக்காலன், அழுக்குமறையான், ஆள வெறிச்சான், கட்டைக்காலை, கட்டைக்காரி, கட்டைவால் குலை, கட்டை கொம்பன், கட்டுக்கொம்பன், கத்தி கொம்பன், கருமறையான், கருமறை காளை, இப்படி போகும்.
இதுல எத்தனை இருக்கு நம்ம கிட்ட? இல்ல, வேற வேற மாடுகளை கொண்டு வந்து ஜாயின் பண்ணி எல்லாம் பண்ணி அறகுறையாக்கிட்டாங்க. இப்ப அதை திரும்ப எடுக்கக்கூடிய போராட்டம் அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு. எங்கேயோ மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து இளைஞர்கள் தான் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. திரும்ப நம்ம கைக்கே எல்லாமே வரப்போகுது அப்படின்ற நம்பிக்கை இப்ப வந்திருக்கு. என்னைக்கா ஒரு நாள் விவசாயி முழிச்சுக்கிட்டான்னா, நான் உருவாக்குற பொருளை எதையுமே உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்டா, நான் பருப்பு வச்சிருக்கேனா அந்த பக்கம் ஒருத்தன் அரிசி வச்சிருக்கானா நான் பருப்பு அவனுக்கு கொடுத்துட்டு அரிசி அவன்கிட்ட வாங்கிக்க வேண்டாம் அப்படின்னு மாறிட்டாங்கன்னு வைங்க, சாப்பாடு கிடைக்காது. அதனால விவசாயிகளை பாதுகாக்கணும். விவசாயிகளை பார்க்கும்போது நமக்கு சோறு போடுற சாமியா கும்பிடணும் அவங்களை. இந்த காலம் வெகு விரைவில் வரும் நம்புறேன். இளைஞர்கள் கையில் எடுத்திருக்கீங்க. நம்ம எல்லாத்தையுமே ஒன்னொன்னா மாத்தலாம் அப்படின்ற நம்பிக்கை இப்ப எனக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த மாற்றம் வரும், மாறும், நம் தேசமும் வெல்லும், நாம் தலை நிமிர்ந்து தமிழன் சொல்லிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமை வரும். நன்றி, வணக்கம். இந்தா, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும்.
அன்புடன் டிடி டிடி டிடி.